அன்று வழக்கம் போல சூரியன் தன் செந்நிற கதிர்களை வீசிக்கொண்டு உதித்து கொண்டு இருந்தான். காலை பொழுது இனிமையாகவே இருந்தது. மழை வருவதற்கு எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை. ஆனால் இந்திராவின் மனதில் இருள் சூழ்ந்து இடியும் மின்னலுமாக நிம்மதி இல்லாமல் இருந்தது. மீனாட்சி திருமண மண்டபமே விழா கோலம் கொண்டிருந்தது. உறவினர்களின் வருகையும் பெண்களின் பட்டுப்புடவையின் சரசரப்பும் மல்லிகைப்பூவின் மணமும் குழந்தைகளின் விளையாட்டும் ஒரே பரபரப்பாக இருந்தது. இவை அனைத்தையும் கண்டும் காணாமலும் இருந்தாள் இந்திரா. திருமண பெண்ணிற்கான சந்தோஷம் அடையாளம் எதுவும் இல்லாமல் அமைதியாக இருந்தாள். என்னதான் சித்ராவை அலங்கரித்தாலும் முகத்தில் சந்தோஷம் இல்லாமல் இறுக்கமாக இருந்ததால் திருமணம் முடிந்து பிறந்த வீட்டை பிரிந்து செல்ல மனம் கலங்குகிறாளோ என்று நினைத்து அவளை சமாதானம் செய்தனர் உறவு பெண்களில் சிலர். முகூர்த்த நேரம் காலை 7 முதல் 8:30 வரை என்பதால் திருமண வேலைகள் அனைத்தும் பரபரப்பாக நடந்தது. விழா கோலம் கண்டிருந்தது. இந்திராவின் தோழிகள் வந்த பிறகே அந்த இடம் மேலும் கலகலப்பானது. இந்திராவின் அம்மா மகளுக்கு தேவையான நகை புடவையை கொடுத்துவிட்டு அவளை தனியாக அழைத்து, இந்த நல்ல நாளுக்கு தானே காத்திருந்தோம் இந்திரா, ஏன் இப்படி சந்தோஷமே இல்லாம இருக்க? எல்லாம் நல்லபடியா நடக்கும், நீ பயப்படாத. எனக்கு இதெல்லாம் தேவையாம்மா? நான் இதுக்கெல்லாம் தகுதி உள்ளவள் தானா? எனக்கு என்ன நினைச்சாலே அசிங்கமா இருக்குமா? என்ன பேச்சு இந்திரா இது? நான் உன்னை நல்லா தானே வளர்த்தேன், நீயும் என்னைக்குமே புடம் போட்ட தங்கம் தானே, எங்களுக்கு எப்பவுமே நீ செல்ல பிள்ளை தானே, நீ என்ன தப்பு செஞ்ச இப்படி பேசுறதுக்கு? அம்மா என்று விம்மினாள். எல்லாம் நல்லதுக்கு தான். ஐயர் இன்னும் கொஞ்ச நேரத்துல கூப்பிடுவாரு, அதனால சீக்கிரம் ரெடி ஆகணும், சரியா? தோழிகளின் உதவியோடு திருமணத்திற்கு தயாரானாள் இந்திரா. பெண்ணின் பெற்றோர்களுக்கு இரு கண்கள் போதவில்லை தங்களின் பெண்ணின் திருமண அலங்காரத்தை காண. இந்திரா நிஜ இந்திராவாக இருந்தாள். சாதாரணமாகவே அழகானவள், வசீகர முகம், பார்க்கும் எந்த ஆணையும் கவர்ந்து இழுக்கும் தோற்றம் கொண்டவள். இப்போது கல்யாண அலங்காரத்தில் பேரழகியாக ஜொலித்தாள். தன்னை பெற்றவர்களுக்காக, அன்னையின் மன நிம்மதிக்காக உதட்டில் சிறு புன்னகை ஏந்தி மணமேடை சென்றாள். முறையான சாஸ்திரங்கள் முடிந்து உறவினர்களின் வாழ்த்துக்களோடு ஐயரின் மாங்கல்யம் தந்துனானே என்ற மந்திரத்தின் ஒளியோடு கெட்டி முழக்கம் மேளம் முழங்க இந்திரா கழுத்தில் மங்கள நாண் பூட்டினான் வசந்த். குனிந்த தலை நிமிராமல் வசந்த் கட்டிய தாலியை கழுத்தில் வாங்கிய போது அவன் விரல் பட்ட ஸ்பரிசம் அவளை நிமிர்ந்து பார்க்க செய்தது. நிமிர்ந்தவளின் கண்ணீரில் நீரை கண்டு திடுக்கிட்டவன் அவள் கரம் பிடித்து மென்மையாக அழுத்தி, உனக்காக என்றும் நான் இருப்பேன் என்பது போல் கண்களால் அவளுக்கு எடுத்துரைத்தான். மேலும் சில சடங்குகள், உறவினர்களின் வாழ்த்துக்கள், பரிசுகள், மறுவீடு அழைப்பு என்று நடந்த போதிலும் சிங்கத்தை கண்ட மான் போல மிரண்டாள் இந்திரா. புது இடம், புது மக்கள் என்பதால் அப்படி இருக்கிறாள் என்று நினைத்தான் வசந்த். புது தம்பதியரின் வாழ்க்கை பெண்ணின் வீட்டில் துவங்க வேண்டும் என்ற முறை இருப்பதால் மணமக்களை மணப்பெண் வீட்டிற்கு அழைத்து வந்தனர். அவள் வீட்டுக்கு போனா சரியாயிடுவா என்று நினைத்தான் வசந்த். அங்கும் எதையோ கண்டு மிரண்டவள் போல் அவள் இருப்பதைக் கண்டு மனம் தவித்தான். அன்று அவர்களுக்கு முதலிரவு. தடபுடலாக ஏற்பாடு செய்த அலங்கரித்த அறைக்குள் நுழைந்தாள் இந்திரா. வசந்தும் வசீகர தோற்றம் கொண்டவன். நல்ல வாட்ட சாட்டமான உடம்பு, கம்பீரமான தோற்றம் கொண்டவன். இந்திராவின் இந்த நடவடிக்கை கண்டு ஒருவேளை நம்மை இவளுக்கு பிடிக்கவில்லையோ என்று யோசித்துக் கொண்டு இருக்கும்போதுதான் இந்திரா முதலிரவு அறைக்குள் மெதுவாக நுழைந்தாள். பால் செம்பை வசந்திடம் கொடுத்துவிட்டு அமைதியாக நின்று கொண்டிருந்தாள். என்ன இந்திரா, உனக்கு என்ன பிடிக்கலையா? பெரியவங்க கட்டாயத்துலதான் என்னை திருமணம் பண்ணிக்கிட்டியா? இப்படி ஒரு கேள்வியை அவனிடமிருந்து எதிர்பார்க்காத இந்திரா அடிபட்ட மானாய் நிமிர்ந்தாள். அவள் விழியும் பார்வையும் அவளுக்கு அவனை பிடித்திருப்பதை உணர்த்தியது. பின் ஏன் இந்த பயம் என்று மீண்டும் சிந்தித்தான். சிரிக்கவும் செய்தான். ஒருவேளை கணவன் மனைவி முதலிரவு பிடிக்காமல் வந்த பயமாக இருக்குமோ என்று நினைத்து, இந்திரா, உனக்கு இஷ்டம் இல்லாதது எதுவுமே இங்க நடக்க போறதில்ல. ஏன் இந்த தேவையில்லாத பயம் உனக்கு? அவள் அமைதியாக இருந்தாள். திருமண களைப்பு உன் முகத்திலேயே தெரியுது. மனசை அமைதிப்படுத்திக்கிட்டு பேசாம தூங்கு, நாளைக்கு பேசிக்கலாம், குட் நைட் என்று கூறி அவளுக்கு முதுகு காட்டி படுத்தான். செய்வது தெரியாமல் அறியாமல் இந்திராதான் தவித்தாள். வசந்தை பிடித்திருந்தும் அவளால் அவனிடம் பேச முடியாமல் பழக முடியாமல் தவித்தாள். அவள் படுக்காததை அறிந்த வசந்த், இந்திரா, என்ன உன்னுடைய நல்ல நண்பனா நினைச்சுக்கோ, கணவனா நினைக்கணும்னு அவசியமே இல்லை. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், நீ தான் எனக்கு எப்பவும், உனக்காக நான் இருக்கேன் அப்படின்னு நினைச்சுக்கோ. எதுக்குமே நீ பயப்பட வேண்டாம். நாளைக்கே நாம பெங்களூர் போகணும், அங்கேயும் நீ எனக்கு நல்ல தோழியாவே இருக்கலாம். முதல் முறையாக இந்திரா அவனிடம் பேசினாள். நாளைக்கே ஏன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நாம முதல்ல போவோம், மறுபடியும் லீவ் கிடைச்சப்புறம் அம்மா, அப்பா, அத்தை, மாமா எல்லாரையும் வர சொல்லலாம், சரிதானா? அவளுக்கும் இந்த இடத்தை விட்டு சென்றால் போதும் என்று நினைத்து, சரி, கொஞ்சம் சிரிக்க கூடாதா, ஸ்மைல் ப்ளீஸ். சரி சரி, உன்னை ஒன்னும் சொல்லல, இப்ப படுத்து தூங்கு என்றான். கல்யாணத்திற்காக எடுத்த லீவ் என்னமோ இன்னும் 15 நாட்கள் இருந்தது. இருப்பினும் தன் மனைவியின் மனதில் இருக்கும் குழப்பம் தீர அவனுக்கும் அவளுக்கும் தனிமை தேவையாக இருந்தது. இப்படியே பலவாறு சிந்தித்த வசந்த் தன்னையும் அறியாமல் உறங்கினான். காலை பொழுது விடிந்ததும் அது கூட தெரியாமல் அசதியில் உறங்கிய தன் மனைவியின் அமைதியான அழகை கண்டு தன்னையும் அறியாமல் அவள் அருகில் நெருங்கி அவள் நெற்றியில் மென்மையாக முத்தமிட்டான். இதழ் பதித்ததோடு அவள் காதருகில் குனிந்து, உனக்காக என்றும் நான் இருப்பேன் என்றான். அவளுடைய பட்டுக்கன்னமும் சிவந்த இதழ்களும் எனக்கு முத்தம் இல்லையா என்று பார்ப்பது போல தோன்றியது. இருந்தாலும் அவள் இல்லாமல் வேண்டாம், அவளுடைய சம்மதம் இல்லாமல் வேண்டாம் என்று தன் ஆசைகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்தி கொண்டு அவளையே பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தான். வசந்துக்கும் முதலிரவு பற்றி பல கனவுகள், ஏக்கங்கள். ஆனால் கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்பது போல மூச்சு விட்டுவிட்டு எழும்போது அவள் லேசாக தூக்கம் கலைந்து எழுந்தாள். நேற்று கல்யாண அலங்காரத்தில் இருந்ததை விட இப்போது கலைந்த கூந்தலோடு தூங்கி எழும்போதுதான் அவள் இன்னும் அழகாக கவர்ச்சியாக தோன்றினாள். குட் மார்னிங் இந்திரா என்று புன்னகைத்தான். அந்த மந்திர புன்னகையில் மயங்கிய அவன், நான் கொஞ்சம் அவசரப்பட்டு நமக்குள்ள இப்ப எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டேனோ, இப்ப கூட ஒன்னும் இல்ல, இப்பவே அவகிட்ட பேசி முதலிரவ முதல் காலையா ஆக்கிரலாமா என்று அவன் மனது அலை பாய்ந்தது. வசந்த் சிலையாக அவளையே பார்த்து கொண்டு இருப்பதை பார்த்த இந்திரா, என்னாச்சு என்றாள். அப்போதுதான் மயக்கத்தில் இருந்து வெளியே வந்தவன் ஒன்றும் இல்லை என்று சொல்லிவிட்டு வெளியே சென்றான். அவன் முடிவு செய்தது போல் பெரியவர்கள் அனைவரையும் சமாதானம் செய்துவிட்டு தன் புது மனைவியுடன் பெங்களூர் புறப்பட்டான். நாட்கள் வேகமாகவும் அழகாகவும் சென்றது. இந்திராவும் வசந்தும் நல்ல நண்பர்களானார்கள். முன்போல் அல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வசந்துடன் இந்திரா பேசத் துவங்கினாள். இருப்பினும் மனம் விட்டு தன் மனைவி தன்னிடம் பேசவில்லை என்பதை நன்கு உணர்ந்த வசந்த் அதை பெரிதுபடுத்தவும் இல்லை. அவளுக்காகவே வாழ்ந்தான். திருமண வாழ்க்கை கூட மிக அழகானது என்பதை அவளுக்கு மெதுவாக புரிய வைத்தான். என்னதான் தன் கணவன் தன்னிடம் அன்பாக இருந்தாலும் இந்திராவால் அவனோடு சகஜமாக பழக முடியவில்லை. நாட்கள் வாரம் ஆயின, வாரங்கள் மாதம் ஆயின. இந்திராவிடம் எந்தவித மாற்றமும் இல்லை.
வசந்தின் விரல் கூட அவள் மீது பட அனுமதிக்கவில்லை. அன்பாக அவளை நெருங்கினால் உடனே கண்ணீர் சிந்தினாள். இதற்கு மேலும் தன்னால் பொறுமையாக இருக்க முடியாது என்று நினைத்த வசந்த் முதல் முறையாக இந்திராவிடம் தன் கோபத்தை வெளிக்காட்டினான். என்னதான் பொறுமையா இருந்தாலும் நத்த தான் கூட்டுக்குள்ள ஒடுங்கிறது போல ஒடுங்கினாள். இன்னைக்கு கொஞ்சம் நல்லா பேசுறான்னு நினைச்சு நெருங்குனா 2 நாள் அவன் எதிரில் வராம அறையினுள்ளேயே ஒதுங்கிக்குவா. எத்தனை நாள் தான் பொறுமையா இருக்க முடியும்? மற்ற எல்லா விஷயத்திலையும் நல்ல பொண்ணா இருக்கும் அவள் தாம்பத்தியத்தில் மட்டும் ஏன் பயந்து ஓடுறா? இன்னைக்கு நேரா என்னதான் வந்தது அவளுக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சான். இந்திரா, நான் உன் கூட கொஞ்சம் பேசணும். தினம் பேசிட்டு தானே இருக்கோம். நான் சொல்றது பத்தி, அது என்னன்னா நம்ம வாழ்க்கைய பத்தி. என்னை என்னதான் நினைச்சிட்டு இருக்க? எனக்கும் பொறுமை கொஞ்சம் கம்மி தான். உங்களுக்கு இப்ப என்ன, நான் தானே வேணும். நீங்களும் சராசரி ஆண் தானே. இதுக்கு மேல உங்களுக்கு பொறுமை இருக்காதுன்னு எனக்கும் தெரியும். சிச்சி, என்ன பேச்சு இது? உன் மனசை தான் காதலிச்சனே தவிர உன் உடம்பல்ல. அதனாலதான் நான் இன்னும் உன்னை தொடவே இல்லை. இவ்வளவு நாள் என்ன இவ்வளவு மட்டமாக தான் நீ நினைச்சிட்டு இருந்தியா? நான் போதும் நீ என்கிட்ட பேசினது. மனைவி மனசுல இருக்கிற குழப்பம் தெரியாம தானா எல்லாம் சரியாகும் நம்பி உன் போக்குல உன்னைய விட்டதுதான் தப்பு. இப்படி பொறுமையா இருந்ததுனாலதான் நீ என்கிட்ட அன்பு, என்னுடைய அன்பை கூட கொச்சப்படுத்திட்ட. நீ என்கிட்ட பேசுற தகுதியை இழந்துட்ட. உன்னைய நான் என் மனசுல எப்படி ஒரு இடத்துல வச்சிருக்கேன்னு உனக்கு புரியல. உனக்கு புரிஞ்சிருந்தா இப்படி பேசுவியா நீ? இந்திரா பேசிய வார்த்தையை அவனால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. நான் தான் நல்ல நண்பர்களா இருக்கலாம் சொன்னேனே, அதுக்கு கூட உனக்கு இஷ்டம் இல்ல? அப்படி என்னைய பிடிக்கலன்னா கல்யாணத்துக்கு முன்னமே சொல்லியிருக்கலாமே. ஏன் இப்படி தேவையில்லாம என்னையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு நீயும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இங்க இருக்க? நான் என்ன கஷ்டப்படுத்தினேன் உங்களை? இதுக்கு மேல இன்னும் கஷ்டப்படுத்த வார்த்தை இருக்கா? நான் ஏதோ தெரியாம, என்ன தெரியாம நான் இது வரைக்கும் உங்ககிட்ட தப்பான எண்ணத்தோட வந்திருப்பனா? பொண்டாட்டின்னு உரிமை எடுத்திருக்கனா? நான் தான் இவ்வளவு நாளா முட்டாளா இருந்திருக்கேன். நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. இனிமே மட்டும் என்ன சொல்லிட போற? உன்னைய பத்தி இன்னைக்கு தான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். நீ அன்புக்கு தகுதியானவளே இல்லை. அதுவரை பொறுமையாக இருந்த இந்திரா, ஆமா, நான் எதுக்குமே தகுதியானவல்ல. எனக்கெல்லாம் கல்யாணம் ஒரு கேடா? அப்பவே எங்க அம்மா கிட்ட சொன்னனே எனக்கு இந்த கன்றாவி எல்லாம் தேவையான்னு. கேட்டாங்களா? இப்படி என்னை தனியா தவிக்க விட்டுட்டாங்களே. என்ன சொல்ற இந்திரா? பேசாதீங்க. என்ன சொன்னீங்க? என்னைய பத்தி உங்களுக்கு தெரியுமா? என்ன தெரியும் உங்களுக்கு? நான் யாருன்னு தெரியுமா? நான் என்ன படிச்சிருக்கேன்னு தெரியுமா? நான் இவ்வளவு நாள் எப்படி எங்க இருந்தேன்னு தெரியுமா? என்ன வேலை பார்த்தேன்னு தெரியுமா? என் வாழ்க்கையில என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? நான் ஏன் இப்படி ஒதுங்குறேன்னு தெரியுமா? என்னைய காதலிச்சவன் யாருன்னு தெரியுமா? அவனால நான் பட்ட அவமானங்கள் தெரியுமா?
நிச்சயமான கல்யாணம் நின்னது தெரியுமா? எப்படி உங்களை கல்யாணம் பண்ணேன்னு தெரியுமா? எதுவும் பேசாமல் நீண்ட நேரம் இந்திரா அழுதாள். அவளை கண் கொட்டாமல் பார்த்த வசந்த் அவளை அழவிட்டான். மனதில் இருக்கும் பாரம் இறங்க நேரம் கொடுத்தான். நீண்ட நேரம் அங்கு மௌனமே ஆட்சி செய்தது. இந்திரா, கொஞ்சம் தண்ணி குடிக்கிறியா? வெறித்த பார்வை மட்டும் அவளிடமிருந்து கிடைத்தது. இப்பவும் சொல்றேன் இந்திரா, உனக்காக நான் எப்பவுமே இருப்பேன். எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் அமைதி அடைந்தவளாக, தேவையில்லாம உங்க வாழ்க்கைய எனக்காக வீணாக்காதீங்க. என்ன பேச்சு இந்திரா இது? நான் நல்ல பொண்ணு இல்லை வசந்த். உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? நீ எப்படிப்பட்ட பெண்ணா இருந்தாலும் நீ தான் என் மனைவி. என்னால உங்க கூட மனைவியா வாழ முடியாது. நல்ல நண்பனா இருந்தே திருமண வாழ்க்கையின் அழகை காட்டிய உங்களுக்கு நான் தகுதியானவள் இல்ல வசந்த். தேவையில்லாம பேசாத. உன் பழைய நினைவுகளை அழிச்சிடு. நீ மாசத்தவன்னு எனக்கு தெரியும். என்ன தெரியும்? நீ முதுகலை பட்டதாரின்னு தெரியும். நீ ஒரு நிறுவனத்தின் சீனியர் மேனேஜர் பதவி வகித்தவன்னு தெரியும். முக்கியமா குரு உன்னை காதலிச்சதும் தெரியும். வசந்த், நீ அவனை திரும்பியும் பார்க்கலன்னு தெரியும். இன்னும் சொல்லவா? குரு உன்கிட்ட நல்லவன் போல நடிச்சு உன்னை காதலிப்பதா சொல்லி உன் பின்னால சுற்றியதும் தெரியும். உன்னை பொண்ணு கேட்டு உன் வீடு வந்ததும் தெரியும். உங்க வீட்டுல அவனை அடிச்சு துரத்துனதும் தெரியும். இன்னும் கேளு இந்திரா, உனக்காக பார்த்த மாப்பிள்ளைகிட்ட உன்னை பத்தி தவறா சொன்னதும் அதனால நடக்க இருந்த உன் நிச்சயதாம்பூலம் நின்றதும் தெரியும். தெரிஞ்சுமா என்ன? ஒரு மாப்பிள்ளை கிட்ட சொன்னதை அடுத்த மாப்பிள்ளை வீட்டுல சொல்ல மாட்டான்னு என்ன நிச்சயம் இந்திரா? அப்படின்னா உங்களையும்? ஆமா, என்னையும் சந்திச்சான். உன் புகைப்படங்கள் எல்லாம் என்கிட்ட காட்டினான். அது வரைக்கும் உன்னை பார்க்காதனா அன்னைக்கு தான் முதல்ல பார்த்தேன். கண்டவுடன் காதல் அப்படிங்கறதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லைதான். இருந்தாலும் உன் முகத்தை பார்த்ததும் உன்னை நேர்ல பாக்குற ஆவல் மேலோங்கியது. உன் கண்கள் பேசும் கண்கள் இந்திரா. போதும் உங்க ரசனை. வேற என்ன சொன்னா? நீ அவனை காதலிக்கிறதாகவும் உன் தந்தையோட கட்டாயத்தினால்தான் இந்த கல்யாணத்துக்கு நீ சம்மதம் தெரிவிச்சதாகவும் சொன்னான். உன்னால அவன் இல்லாம இருக்க முடியாதான். நீ எழுதியதா என்கிட்ட ஒரு கடிதத்தையும் கொடுத்தான். புத்திசாலி அவனும் தான். கடிதத்தோட நகல் மட்டுமே என்கிட்ட கொடுக்கப்பட்டது. என் காலில் விழாத குறையா திருமணத்தை நிறுத்த சொன்னா. முடியாதுன்னா கல்யாண நாள் அன்னைக்கு நேர்ல வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவேன்னு சொன்னான். ஐயோ கடவுளே, நான் எந்த தவறும் பண்ணலையே. நீயும் திருமண நிச்சயம் முடிஞ்ச நாள்ல இருந்து என்கிட்ட தொலைபேசியில கூட பேசலன்னதும் உனக்கும் அவன் மேல இஷ்டம்னு நினைச்சு அமைதியாத்தான் இருந்தேன். எப்படி இந்த திருமணத்தை நிறுத்துறதுன்னு தீவிரமாவும் சிந்திச்சேன். ஆனா உன் முகம், அதுல இருந்த கண்கள் உண்மை பேசுச்சு. உன்கிட்ட தவறு இல்லைன்னு என் மனம் திரும்ப திரும்ப சொல்லுச்சு. அதனால நானே நேர்ல வந்து உன்னோட பெற்றோரை பார்த்தேன். உன்னையும் தொலைவுல இருந்தே பார்த்துக்கிட்டே இருந்தேன். உன் முகமே காட்டுச்சு உனக்கு அவனை பிடிக்கலன்னு. இந்திராவின் கண்களில் கண்ணீர் வழிந்தோடியது. என்னாச்சு?
அவன் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணான். என் பின்னாலேயே சுத்தினான். நான் ஒத்துக்கலன்னு அதுவும் கதை கட்டி விட்டுட்டான். என்னையும் அவனையும் சேர்த்து அசிங்க அசிங்கமா பேசி நான் கெட்டு போனவன்னு எல்லார்கிட்டையும் சொல்லி, அதான் நான் வேலையில இருந்தும் நின்னுட்டேன். அப்புறம் பார்க்க வர மாப்பிள்ளை வீட்டார்கிட்ட கூட நான் கெட்டு போனவன் நம்பிட்டாங்க. அழாத, நான் நம்பல. அழாத அழாத, நான் நம்பல. சரி நீங்க சொல்லுங்க. இப்படி பக்கத்துல வந்து உட்காரு, அப்போதான் எனக்கு சொல்ல வசதியா இருக்கும். இந்திராவின் கண்களில் கண்ணீரோடு இப்போது உதட்டில் சிரிப்பும் வர, இல்ல இங்கேயே எங்க சரிப்போ நான் சொல்லல. மெதுவாக வசந்த் அருகில் அமர்ந்து, உங்களுக்கு என் மேல சந்தேகம் வரலையா? சிரித்தபடியே, இல்லவே இல்லை. என்னவள் மீது எனக்கு ஏன் சந்தேகம்? அது என்னையே சந்தேகப்படுறது போல இல்லையா ஆயிடும். ஒன்ன பிடிச்சப்புறம் இன்னொருத்தனுக்கு விட்டு கொடுக்க நான் என்ன மடையனா? அவன் போக்குல விட்டேன். அவன் சொல்றதையெல்லாம் நம்புறது போல நடிச்சேன். அவன் கொடுத்த புகைப்படத்தை தவிர கடிதங்கள் எல்லாத்தையும் எரிச்சேன். உன்னை என் அருகிலேயே வச்சுக்கிட்டேன். எப்படி இப்படி என்று அவன் பர்சில் இருக்கும் அவள் படத்தை காண்பித்தான். கண்களில் கண்ணீரோடு அவனை நிமிர்ந்து பார்த்தவள் அவனை கட்டிக்கொள்ள மனம் துடித்தது. அவள் அழுகையை நிறுத்தி தோள் சாய்த்து ஆறுதல் கூற நினைத்த அவன் கைகளை அடக்கினான். அப்புறம், எப்படி இந்த திருமணம் நடந்தது? அவன் கல்யாணத்துக்கே வரலையே. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் போலீஸ்ல இருக்கான். அவன் உதவியோட அவனை 2 நாள் மட்டும் காவல்ல வைக்க ஏற்பாடு பண்ணேன். அப்புறம் அவனை சார்ந்த யாராலும் உனக்கு துன்பம் வரக்கூடாதுன்னு சில போலீஸை நம்ம திருமணத்து அன்னைக்கு என் நண்பரின் வேண்டுகோளுக்காக வந்திருந்தாங்க. எனக்காகவா? ம் என்று அவளைப் போல் தலையசைத்தான் வசந்த். என்னை பத்தி எதுவுமே சொல்லாம உங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்கன்னு தான் நினைச்சேன். யார்கிட்டமும் பேச பிடிக்கல. எங்கேயாவது ஓடிடலாம் கூட நினைச்சேன். எனக்கெல்லாம் கல்யாணம் தேவைதானான்னு கூட அழுதேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் யாருமே என்கிட்ட பேசல. எல்லாரும் என்னை தவறா நினைச்சிட்டாங்க. யார் சொன்னது அப்படி? எனக்கு தான் தெரியுமே. உனக்கு என்னதான் தெரியும்? இந்த வசந்தின் அன்பு புரிஞ்சுதா? பக்கத்தில் இருந்த என் அன்பை புரியல, அப்புறம் தொலைவில் இருக்கும் அவங்க அன்பு உனக்கு எப்படி புரியும்? நீ மக்கு தானே? நீ தான் என் மக்கு பொண்டாட்டியாச்சே. என் மொபைல் எடுத்து பாரு. தினமும் உன்னோட நலம் குறித்து விசாரிக்காத நண்பர்கள் யாராவது இருக்காங்களான்னு. என் நண்பர்கள் உங்களுக்கு எப்படி எப்படியோ சொல்லுங்க ப்ளீஸ் என்று அவன் கன்னம் தடவி கேட்டாள். இப்படிலாம் கேட்டா நான் எப்படி சொல்லுவேன் என்று வசந்த் கிறங்கினான். வெட்கத்தால் முதல் முறையாக அவள் முகம் சிவந்தது. ஐயோ இந்திரா, கொல்லாதடி, என்னால முடியல என்னால. உன் நண்பர்கள் சுகன்யா, ரம்யா, பிரீத்தி, சோபனா, சந்துரு, கிருஷ்ணா லிஸ்ட் சரியா? எல்லாரும் தினமும் எனக்கு மெசேஜ் அனுப்பி உன்னை பத்தி விசாரிப்பாங்க. நம்ம கல்யாண வீடியோ இவங்க எல்லாருக்கும் போயிடுச்சு. எல்லாரும் நம்ம கல்யாணத்தை பார்த்தாச்சு. உனக்கு அவங்க அனுப்பின பரிசு எல்லாம் இந்த அறையில இருக்கு. உங்களுக்கு எப்படி இவங்களெல்லாம் தெரியும்? உன் அம்மா தான் சொன்னாங்க. என்னால எதையுமே நம்ப முடியல. நான் வேணும்னா ஒரு முத்தம் கொடுக்கவா? ஐயோ வேண்டாம். ஏன் வேண்டாம்? என்னைய நீங்க முழுசா நம்புறீங்களா?
நீ வேற நான் வேற இல்லை இந்திரா, உன்னை எப்பவுமே சந்தேகப்பட மாட்டேன். ஆனா இப்படி தள்ளியே இருந்தா சந்தேகம் வரத்தானே செய்யும். அப்புறம் என்னையே குத்தம் சொல்லக்கூடாது, சந்தேகம் மட்டும் வேண்டாமே. அப்போ என்னை கட்டுப்பிடிச்சு ஒரு முத்தம் கொடு. வசந்த், இந்திரா ப்ளீஸ் டி, இதுலயும் என் பொறுமையை சோதிக்காத. I love you Vasanth என்று வசந்தின் மேல் சாய்ந்து அவன் முகம் முழுக்க முத்தத்தால் குளிப்பாட்ட இத்தனை நாளாக அணை போட்டு தடுக்க வைத்திருந்த உணர்ச்சிகள் அனைத்தையும் காட்டாற்று வெள்ளம் போல் உடைத்து கொண்டு வெளியேற அந்த அறை முழுவதும் காதல் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருந்தது. இருவருக்குள்ளும் நீண்ட நாள் மனதில் இருந்த பாரம் இறங்க இப்போது இருவரது உணர்ச்சிகளும் இறங்கிக் கொண்டிருந்தது. ஒரு வழியாக இன்று முதலிரவு முடிந்தது. விடுமுறை கிடைத்ததும் தன் தாய் தந்தையோடு இந்திராவின் பெற்றோரையும் வரவழைத்தான். அதே நாளில் இந்திராவின் நண்பர்கள் அனைவரையும் அழைத்து விருந்து கொடுத்து தன் ஆசை மனைவியை சந்தோஷத்தில் திணற வைத்தான். வசந்தோடு இந்திராவின் இல்லற வாழ்வு சுகமாக அமைந்தது. தன் தாய் தந்தையோடு இந்திராவின் பெற்றோரையும் வரவழைத்தான். வசந்தோடு இந்திராவின் இல்லற வாழ்வு சுகமாக அமைந்தது. அதுபோல் இந்திராவின் நண்பர்களோடு விட்டுப்போன உறவு மீண்டும் மலர்ந்தது. மனைவியின் முகத்தில் சந்தோஷத்தை மட்டுமே காண நினைத்து வாழ்ந்தான் வசந்த். வசந்தின் காதல் திருமணத்திற்கு பின் மட்டுமல்ல, திருமணத்திற்கு முன்னால் துவங்கியது. இவர்களின் காதல் அடையாளமாக இன்னும் 5 மாதங்களில் குட்டி இந்திரா அல்லது குட்டி வசந்த் அவர்கள் இல்லத்தை அலங்கரிக்க வரப்போகின்றது.